வணக்கம். கோரக்க சித்தராசியுடன் சைல்டு பிசியோவில் இருந்து உங்கள் இயல்முறை மருத்துவர் ஐயப்பன். இன்னைக்கு நம்ம பார்க்க இருப்பது சுவாச முத்திரை அப்படிங்கிற ஒரு முத்திரை தான் பார்க்க போகிறோம். இந்த சுவாச முத்திரையோட முதல்ல பயன்களை பார்த்துருவோம். நம்ம மூச்சு விட ரொம்ப சிரமப்படுறோம் அப்படின்னா அந்த சுவாச முத்திரை பண்ணலாம். மூச்சுக்குழல் சுருங்கிடுச்சு அப்படிங்கும்போது இந்த முத்திரையை வந்து யூஸ் பண்ணலாம். குழலில் ஏதோ அடப்பு இருக்கிற மாதிரி இருக்குது, மூச்சுக்குழல் இறுக்கமாக இருக்குது அப்படின்னாலும் அப்போ இந்த முத்திரை யூஸ் பண்ணலாம். அதை இல்லாமல் ரொம்ப ஆஸ்துமா இது மாதிரி ஒரு சளி தொல்லைகள் அதிகமாக இருக்கக்கூடிய சில கண்டிஷன்லாம் இருக்கலாம். அது மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த சளி அந்த கபத்தை வெளியேற்றுறதுக்கும் இந்த முத்திரையை யூஸ் பண்ணலாம். இந்த முத்திரையை வந்து எப்படி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். இந்த நடு விரலும் கட்டை விரல் இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு சேர்க்கணும். சேர்க்கும் பொழுது இந்த நம்மளுடைய ஆள்காட்டி விரல்னு சொல்லக்கூடிய அந்த விரல் நீட்டி வச்சுக்கணும். அப்புறம் மோதிர விரலும் சுண்டு விரலும் கட்டை விரலுடைய பகுதியை தொடணும். இது மாதிரி வச்சுக்கணும். இதுதான் சுவாச முத்திரைன்னு சொல்லக்கூடிய முத்திரை. இந்த முத்திரையை தொடர்ந்து 15லேருந்து 20 நிமிஷம் செய்யுங்க. இந்த முத்திரை வந்து ஆஸ்துமா இது மாதிரி சளி பிரச்சனை உள்ளவங்க ஒரு நாளைக்கு 3 தடவை செய்து வந்தாலே இந்த சளி பிரச்சனைகள், இந்த மூச்சுக்குழல் உள்ள சுருக்கங்கள், அதாவது bronchodilator அப்படிங்கிற சொல்லக்கூடிய வேலையை தான் இந்த முத்திரை வந்து செய்கிறது. மூச்சுக்குழலில் இறுக்கமாக இருக்குது அப்படின்னா இந்த முத்திரையை செய்யலாம். இதை வந்து எப்படி தொடர்ந்து செஞ்சு வாருங்க. நல்ல சுவாசத்தை உள்ளே இழுத்துட்டு அமைதியான இடத்துல உட்காந்து இந்த முத்திரையை கவனிச்சாப்புலேயே ஒரு 15-20 நிமிடம் உட்காந்தாவே நல்லா ரிலீஃபாக ஃபீல் பண்ணுவீங்க. உங்கள் சுவாசமும் ஃப்ரீயாக இருக்கும். இதை பயன்களையும் பலன்களையும் எங்களுடைய கமெண்டில் தெரிவிங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஐயப்பனுடன். நன்றி, வணக்கம்.